20 வேட்பாளர்களை டிக் செய்த அமித்ஷா, வெளியான பாஜக வேட்பாளர் பட்டியல். வரும் 2026 சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் 10 மாதங்களே இருக்கும் நிலையில் மற்ற கட்சிகளை விட பாஜக மிக தீவிரமாக வேலை செய்ய தொடங்கியுள்ளது. அதிமுக பாஜக கூட்டணியை உறுதி செய்த அமித்ஷா, பாஜக எத்தனை தொகுதியில் போட்டியிடுகிறது என்பது முக்கியமில்லை, நாம் எத்தனை தொகுதியில் வெற்றி பெறப் போகிறோம் என்பதுதான் முக்கியம் என தமிழக பாஜக தலைமைக்கு வலியுறுத்தி இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் மொத்தம் 50 தொகுதிகளை பெற்று அதில் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகித்த பாமகவை நேரடியாக அதிமுக டீல் செய்யட்டும், மற்ற கட்சிகளுக்கு இந்த 50 தொகுதிகளில் இருந்து பிரித்து கொடுக்க பாஜக டெல்லி தலைமை முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் இன்னும் தேர்தலுக்கு 10 மாதங்களே இருக்கும் நிலையில் முதல் கட்டமாக 20 வேட்பாளர்கள் பாஜக தலைமையின் உத்தேச பட்டியலில் இடம்பெற்றுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அந்த 20 வேட்பாளர்கள் யார், எந்தெந்த தொகுதி என்கிற தகவலும் வெளியாகியுள்ளது. அதில் திருநெல்வேலி தொகுதியில் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், நாங்குநேரி தொகுதியில் பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன், விளவங்கோடு தொகுதியில் முன்னாள் காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர் விஜயதாரணி, தீநகர் தொகுதியில் பாஜக மாநில செயலாளர் வினோஜ் பி செல்வம், வேளச்சேரி தொகுதியில் பாஜக மாநில செயலாளர் SG Surya, Madurai தெற்கு தொகுதியில் பெரும்பான்மையாக முக்குலத்தோர் சமூகம், அடுத்து சௌராஷ்டிரா சமூகம் உள்ளது. அந்த வகையில் மதுரை தெற்கு தொகுதியில் சௌராஷ்டிரா சமூகத்தைச் சேர்ந்தவர்களான கே கே ஸ்ரீனிவாசன் அல்லது AR Mahalakshmi இருவரில் ஒருவர் போட்டியிடுவார் என தகவல் வெளியாகியுள்ளது. மதுரை வடக்கு தொகுதியில் திருமாறன்ஜி போட்டியிட இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. கடந்த நாடாளுமன்ற தேர்தலின் மதுரை பாராளுமன்ற தொகுதியில் திருமாறன்ஜி போட்டியிட இருந்த நிலையில் கடைசி நேரத்தில் பெருந்தன்மையாக அந்த தொகுதியை விட்டுக் கொடுத்த திருமாறன்ஜிக்கு பாஜக வரும் 2026 சட்டசபை தேர்தலில் சீட் கொடுக்கும் என உறுதிப்படுத்துகிறது பாஜக வட்டாரங்கள். கோவை தெற்கு தொகுதியில் வானதி ஸ்ரீனிவாசன், கிணத்துக்கடவு வசந்தராஜன் ஆகியோர் போட்டியிட இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. கேவி குப்பம் தொகுதியில் பாஜக மாநில பொதுச் செயலாளர் கார்த்தியாயினி, திருப்பூர் தெற்கு தொகுதியில் பாஜக மாநில பொதுச் செயலாளர் AP Muruganandam, Rasipuram தொகுதியில் பாஜக துணைத் தலைவர் VP Duraisamy ஆகியோர் போட்டியிட இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. பேராவூரணி தொகுதியில் பாஜக மாநில பொதுச் செயலாளர் கருப்பு முருகானந்தம், தென்காசி சட்டமன்ற தொகுதியில் நடிகர் சரத்குமார், வாசுதேவநல்லூர் சட்டமன்ற தொகுதியில் தென்காசி மாவட்ட தலைவர் ஆனந்த் ஐயாசாமி, நெய்வேலி தொகுதியில் பாஜக மாநில செயலாளர் அஸ்வத்தாமன், பரமக்குடி தொகுதியில் பாஜக மாநில பொதுச் செயலாளர் பொன் பாலகணபதி, வேலூர் தொகுதியில் AC Shanmugam, Erode கிழக்கு அல்லது மொடக்குறிச்சி ஆகிய 2 தொகுதியில் ஒரு தொகுதியில் GK Nagaraj, Aravakurichi தொகுதியில் பாஜக கரூர் மாவட்ட தலைவர் VV Senthilnathan ஆகியோர் போட்டியிட இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை கொங்கு மண்டலம் அல்லது தென் மாவட்டத்தில் ஏதாவது ஒரு தொகுதியில் களம் இறங்குவார் என்கிறது பாஜக வட்டாரங்கள்.